ஹலோ காய்ஸ், வணக்கம். இது பீஜா மாவு எப்படி என்னென்ன சேர்க்குறது, பீஜாவுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பற்றி. பீஜாவில் இப்போ 1 கிலோ மாவு போட்டிருக்கேன். 2 ஸ்பூனு மில்க் பவுடர் போட்டிருக்கேன். மில்க் பவுடர் இல்லைன்னா பால் ஊற்றிக்கலாம், மில்க் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு முட்டை போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் போட்டிருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து சால்ட்டு போட்டிருக்கேன் தேவையான அளவு. கொஞ்சம் பாதி பீஸ் பட்டர் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நைட்லாம் சப்பாத்தி மாவு மாதிரி பிணைய வேண்டியது. சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிணைவோம் வந்தால் இது மாதிரி ரொம்ப தண்ணி இல்லாமல் டைட் ஆயிராமல் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி பிணையணும். ஸோ இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு கையில் ஒட்டுற வரைக்கும் பிணையணும். அதுக்கப்புறம் ஒரு டேபிளில் வச்சு மாவு கொஞ்சம் மைதா எடுத்து போட்டு அதுக்கப்புறம் கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா மாலிஷ் பண்ணி தேய்க்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா கையில் ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்தோன்னா அதை வந்து மிக்ஸ் பண்ண பாத்திரத்துலேயே போட்டுட்டு ஒரு பவுலில் வச்சுட்டு ஏர் போகாமல் ஒரு 2-3 ஹவர்ஸ் வச்சுருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் மாவு நல்லா பொங்கி வந்த பிறகு நீங்கள் pizza பண்ணிக்கலாம். என்ன உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அது மாதிரி பண்ணிக்கலாம், தேய்ச்சிக்கலாம். சப்பாத்தி மாதிரி சைஸ் வேணுமா, ரொம்ப சின்னதாக வேணுமா, பெருசாக வேணுமான்னு. ஸோ இதுதான், இவ்வளவு தான் பீஜாவுக்கு தேவையானது. pizza பேஸ்ட்டு வந்து டொமேட்டோ பேஸ்ட்டு தான் வீட்டிலே ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். சீஸ் வந்து அதுக்கு பேர் வந்து மஜ்ரலா சீஸு, அதுவும் வந்து ரெடிமேட்லேயே கிடைக்கும். ஸோ பாருங்கள் கேஸ், ஏற்கனவே ஃபுல் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் இது மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து இதுதான் ரெடி பண்ணது. இது வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. சின்ன சைஸும் பண்ணியிருப்பேன், பெரிய சைஸும் பண்ணியிருப்பேன். இது பெரிய சைஸ் வந்து இப்போ ஸ்கொயர் ஸ்கொயராக சின்னதாக கட் பண்ணி கொடுப்பேன். ஸோ இதுதான் வந்து ரெடியானது. ஓகே கேஸ், பாய். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வீடியோ பார்க்க எல்லாருக்கும் நன்றி. Okay, thanks, bye.